பார்ப்பனர் அல்லாதவரை ஒரு பார்ப்பன பெண் கல்யாணம் பண்ணா பிறக்க போற குழந்தை பிளேடு பக்ரியா தான் இருக்கும்னு பிராமண சங்க தலைவர் சொன்னான். பார்ப்பன சங்க தலைவர். அதே தலைவர் வந்து இதே கூட்டத்துல சொல்றான், தமிழ்நாட்டிலேயே 6வது பெரிய சாதி நாங்க தான் அப்படின்னு வந்து சொல்றோம்.
உன்னால என்ன பண்ண முடியும்?
ஏய் பார்த்தசாரதி, அதான் ஈர்க்குச்சியில் போட்ட கோடு சொல்லுதே.
என் பேர் உனக்கு எப்படி தெரியும்?
இங்க இருந்து நீ போகல, கெஜெட் இருந்து உன் பேர் எடுத்துருவேன்.
These fellows are talking too much.
என்ன பேசுற நீ?
சும்மா எனக்கு நானே தனக்கு நானே பேசிட்டேன்.
அது இங்க பேச கூடாது, கீழ் பக்கத்துல போய் பேசு.
என் வீடு அங்கதான், உனக்கு எப்படி தெரியும்?
ஓ, வீடே அங்கதானா? அப்ப இங்க இருந்து போயிரு.
போயா போயா.
இதுல கூடுதலா ஒரே ஒரு செய்தி, தனிப்படை அமைத்து கஸ்தூரியை போலீசார் தேடிட்டு வர்றாங்க. போலீசார் மற்ற இடங்கள்லயோ போயஸ் தோட்டத்திலயோ தேடாம சீமான் வீட்டில் தேட வேண்டும். சீமான் வீட்டுலதான் கஸ்தூரி இருக்கிறாங்க.
நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் இருக்க வரல உன்கிட்ட யாரும் நெருங்க முடியாது.
புதுசா ஒரு பொம்பளைய பார்த்தா போதும் சொல்லு விட்டுக்கிட்டு அலைவிய. ரொம்ப நாக்க தொங்க விட்டுக்கிட்டு அலைஞ்சான்னு வெயி, அப்புறம் நான் கவுண்டமணியாயி பிச்சு விடுவேன்.
ஏன்னா உங்களை மாதிரி ஆளுகளை உங்க இடத்துல வந்து சந்திக்கிறதா எங்க கொம்பனுக்கு பழக்கம்.
அப்படியா? வருவானா?
கட்டாயம் வருவேன்.
இன்று நம்மோடு தோழர் கரிகாலன். வணக்கம் தோழர்.
தோழர் வணக்கம்.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
சமீபத்துல கஸ்தூரி ஒரு சர்ச்சைக்குரிய பேச்சை பேசிட்டு 2 நாளாக தலைமறைவு. இன்று வந்து மதுரை கோர்ட்ல வந்து முன்ஜாமீன் போட்டுள்ளதாகவும் நியூஸ் வருது. எப்படி பார்க்கீங்க?
அரசன் அன்று கொல்வான், தெய்வம் நின்று கொல்லும், அது அந்த காலம். அரசன் நின்று கொல்வான், தெய்வம் அன்றே கொல்லும், அது இந்த காலம். இந்த ஜென்மத்துல செஞ்ச பாவம் இந்த ஜென்மத்திலேயே அனுபவிக்கணும். நீங்க அனுபவிப்பீங்க.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
இல்ல, சாட்டை இப்ப வந்து வக்காலத்து வாங்குறான். தெலுங்கு பேசுபவர்களை கஸ்தூரி இப்படி பேசியது சரிதான் அப்படின்லாம் வக்காலத்து வாங்குறான்.
இவனை பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கியா?
அடா, சாரி கேட்டதுக்கு யாரா முறைப்பாங்களா? அதனா பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்குன்றா.
அடா நம்பியா, பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்படா ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
வேணா பாரு பாரு தம்பி.
யார முறைக்கிற? ஆமா மச்சான், முறைக்கிற மாதிரி தான் இருக்கு. என்ன முறைக்கிற? எதுக்குடா திருப்பி முறைக்கிற?
எல்லாம் வாங்கடா, அடிக்கிறது ஆட்சிக்கிறா. வா வா.
அப்போ நம்மள்ட்ட ஒரு அடிப்படையான கேள்வி இருக்குது. சீமான் மனைவி கயல்விழி, அவங்க ஒரு தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்.
இது கூட தெரியாத மடையன் அவரு. ஏன் sir?
No, this is too much.
அந்த கயல்விழியும் அந்த புற சேவைக்காக அவரது குடும்பத்தார் அழைத்து வரப்பட்டார்களா?
அரசக அரசக அரசக, see my மாப்பிளை டேலண்ட் சூப்பர்.
சாட்டைக்கு இது பதில் இருக்குதா? பதில் சொல்றா.
கலைஞர் குடும்பத்தை இழிவுபடுத்தி பேசுவதற்காக அவருடைய இசைவேளாளர் சாதியினுடைய வரலாற்று இழிவை நீங்க எல்லாம் இன்னைக்கு குறிப்பிட்டு பேசுறீங்க.
2000 வருஷத்துக்கு முன்னால எவனோ ஒரு ஆரிய வச்சுட்டு போன ஜாதி பேரை சொல்லிட்டு ஏன்டா அலையறீங்க? போங்கடா நீங்களும் உங்க சாதிகளும்.
தெலுங்கு மக்கள் எல்லாம் அந்த புற சேவைக்கு வந்த மகளிருக்கு சேவை செய்தவர்கள் அப்படின்னா விடுவாங்களா?
உன் முட்டையும் ஊசியும் பார்க்கும் போதே நான் நினைச்சேன்டா, உனக்கு இன்னைக்கு அறுவை சிகிச்சை ஏன் கையில தாண்டி.
இப்ப இப்படி வந்து கஸ்தூரியை சொன்னால் கஸ்தூரி வந்து சும்மா இருப்பாரா? ஊர்கா மாமியை சொன்னா சும்மா இருப்பாங்களா? இல்ல வேற யார சொன்னாலும் சும்மா இருப்பாங்களா? அப்ப அதற்கு தெலுங்கு சம்மேளனம் போய் புகார் கொடுக்குறாங்க, விசாரிக்கப்படுகிறது.
ரவுடித்தனம் பண்றியா? படுவா கடிச்சு போடுவன் கடிச்சு. ரவுடித்தனம் பண்ணுங்கிற ஆசை இருக்கிறவன் அடுத்தவங்க அவனுக்கு போய் ரவுடித்தனம் பண்ணு. எதுக்குடா நீ கத்துன?
பச்சை தண்ணியை குடிச்சுட்டு பல்லு ஊத்துற வேலையெல்லாம் விடுங்கடா. அடுத்த வேலை டீக்கு வெளியில ராஜ பரம்பரை.
கஸ்தூரிக்கு சம்மன் தர்றதுக்கு வீட்டுக்கு போறாங்க. வரலாற்று சிறப்பு மிக்க போயஸ் தோட்டத்துக்கு போறாங்க. அந்த போயஸ் கார்டனில் தன்னுடைய வீட்டை பூட்டி விட்டு செல்போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு கஸ்தூரி தலைமறைவாகி விட்டார்.
நானும் 2 நாளா தேடுறேன், குஞ்சு கவுண்டர் டெட் பாடியே கண்ணுக்கு தெரியலையே. நாய்கி கடிச்சு இழுத்துட்டு ஓடிடுச்சா? பிண வாடையே எங்கும் அடிக்கவில்லையே.
கஸ்தூரியை தனிப்படை அமைத்து தேடி வருகிறார்கள். இப்ப இதுக்கு இடையில தான் கஸ்தூரி முன்ஜாமீன் போட்டிருக்கிறாங்க.
இந்த பாருமா, ஒண்ணு சொல்லிட்டாரு, இல்லன்னா அப்படி ஓரமா உட்கார்ந்து அழுதுட்டு அப்பால சொல்லு.
இல்ல ஜோசியர், நான் வெக்கத்தை விட்டுட்டு சொல்றேன். இல்ல ஜோசியர், எனக்கு பயமா இருக்கு.
இப்ப கஸ்தூரி தெலுங்கு மக்கள்லாம் அந்த புற சேவைக்கு வந்தாங்கன்னு பேசுறாங்க. அது வந்து உண்மைதான், அது சரிதான் அப்படின்னு யார் நியாயப்படுத்தி பேசினா? அப்படி பேசுனது நாம் தமிழர் கட்சிக்காரங்க தான்.
பாரு, உன்ன மாதிரி உன் மரும மாதிரி ஆள்லாம் எனக்கு பார்க்கவும் பிடிக்காது, பழகவும் பிடிக்காது. ஏன்னா நீ செய்யற தொழில் அப்படி, உன் நடத்த அப்படி. உன் வேகத்தை வேற எங்கனாலும் காட்டு, என்கிட்ட காட்டாத, என் ஊர்கிட்ட காட்டாத.
குறிப்பா சொல்லணும்னா நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் sattai duraimurugan தான் பேசணும்.
இல்லைங்க, பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை. யார் சார் இவரு? இவரு தெரியல. இவரு தெரியல இல்லையே. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ். கீழே போடா.
அப்ப கருத்தியல் ரீதியாகவும் அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டா இருக்கிறதும் களத்திலும் அவர்களுக்காக சப்போர்ட்டாக இருப்பதும் நாம் தமிழர் கட்சியினர் தான்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
சாட்டைக்கும் கஸ்தூரிக்கும் என்ன தொடர்பு?
டீச்சர், நான் ஆடு வளர்த்தேன், கோழி வளர்த்தேன், நாய் வளர்க்கல. ஆனா அதுக்கு பதிலா நான் இதை வளர்த்தேன். இது என்னென்ன காரியம் செய்து தெரியுங்களா? காலையில அருக்காணி வீட்டுக்குள் நுழையுது, மத்தியானம் மயிலாத்தா வீட்டுக்குள் நுழையுது, இப்போ உங்க வீட்டுக்குள் நுழைஞ்சிருக்கு.
அதாவது கஸ்தூரி பேசிய அதே விஷயத்தை ஒரு பார்ப்பனர் இல்லாத சாட்டை பேசுகிறார். என்ன அடிப்படை காரணம் இது?
போன வாரம் என் பொண்டாட்டி மடியில 8 பேர் உட்கார்ந்தாங்கய்யா. இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
இதுல கூடுதலா ஒரே ஒரு செய்தி, தனிப்படை அமைத்து கஸ்தூரியை போலீசார் தேடிட்டு வர்றாங்க. போலீசார் மற்ற இடங்கள்லயோ போயஸ் தோட்டத்திலேயோ தேடாம சீமான் வீட்டில் தேட வேண்டும், சீமான் வீட்டுலதான் கஸ்தூரி இருக்கிறாங்க.
நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் இருக்க வரல உன்கிட்ட யாரும் நெருங்க முடியாது.
புதுசா ஒரு பொம்பளைய பார்த்தா போதும் சொல்லு விட்டுக்கிட்டு அலைவிய. ரொம்ப நாக்க தொங்க விட்டுக்கிட்டு அலைஞ்சான்னு வையி, அப்புறம் நான் கவுண்டமணி ஆகி பிச்சு விடுவேன்.
தமிழ் மக்களுக்கு, தமிழர்களுக்கு இவ்வளவு நலன்களை இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியாவிலேயே உயர்ந்து நிற்கிறது. கல்வி, சுகாதாரம் எல்லா துறையிலையும் உயர்ந்து இருக்குது அப்படின்னா அதற்கு காரணம் இந்த திராவிட கட்சிகளினுடைய ஆட்சி.
ஐயா, நீங்க
தெய்வம் கீவம்னு சொல்லி ஒதுக்கிடாதப்பா என்ன.
இல்லைங்க, நீங்க மனுஷங்க, நீங்க மனுஷன்.
இப்ப இந்த திராவிடத்தை யாராலும் வீழ்த்த முடியவில்லை, குறிப்பாக திமுகவை வீழ்த்த முடியவில்லை. அப்ப திமுகவை வீழ்த்தி தமிழ்நாட்டை கைப்பற்ற வேண்டும் அப்படின்றதுதான் பார்ப்பனர்களுடைய திட்டம்.
போற போக்குல அவங்க இருந்து வீட்டையே எழுதி வாங்கிட்டு போட்டிருக்கேன்.
அதான் என் லட்சியம் ஆஃப் இந்தியா.
எது அடுத்தவனை ஏமாத்துறது ஒரு லட்சியம், கூட துணைக்கு இந்தியா வேற சேர்த்துட்டியா? லட்சியமோ லட்சியம்டா சாமி.
அந்த திட்டத்தினுடைய ஒரு கள்ள குழந்தை, அவர்கள் பெத்து போட்ட ஒரு கள்ள குழந்தை தான் நாம் தமிழர் கட்சியும் சீமானும்.
அடங்கொம்மால மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
அதனாலதான் இவர்களுக்கு இடையே ஒரு கள்ள தொடர்பு இருக்குது அப்படின்னு சொன்ன. அந்த கள்ள தொடர்பை காப்பாற்றுவதற்காக அவர்கள் எந்த உச்சத்திற்கும் செல்வார்கள். அதனுடைய உச்சமாகத்தான் இன்றைக்கு கஸ்தூரியை அவர்கள் வீட்டிலேயே வைத்து பாதுகாக்கிறார்கள்.
உனக்கு அவ்வளவு பெரிய ரேஞ்சு கேக்குதா?
ஏன் அந்த ரேஞ்சில என்ன தப்பு? பெருசா நினைச்சாதான் சிறுசா அச்சீவ் பண்ண முடியும்.
உன் தகுதியை நினைச்சு பாரு.
என்ன பெரிய தகுதி? பாடி ஷோரூமை பார்த்து எடை போடாதீங்க, பிரெயின் கோடவுனை பார்த்து எடை போடுங்க.
ஏய் வேண்டாம், விட்டுடு.
விட முடியாது. சின்ன வயசுல உண்டான ஆசை அவ்வளவு சீக்கிரம் விட முடியாது.
பார்ப்பனர் அல்லாதவரை ஒரு பார்ப்பன பெண் கல்யாணம் பண்ணா பிறக்க போற குழந்தை பிளேடு பக்ரியா தான் இருக்கும்னு பிராமண சங்க தலைவர் சொன்னான், பார்ப்பன சங்க தலைவர். அதே தலைவர் வந்து இதே கூட்டத்துல சொல்றான், தமிழ்நாட்டிலேயே 6வது பெரிய சாதி நாங்க தான் அப்படின்னு வந்து சொல்றோம்.
உன்னால என்ன பண்ண முடியும்?
ஏய் பார்த்தசாரதி, அதான் ஈர்க்குச்சியில் போட்ட கோடு சொல்லுதே.
என் பேர் உனக்கு எப்படி தெரியும்?
இங்க இருந்து நீ போகல, கெஜெட் இருந்து உன் பேர் எடுத்துருவேன்.
These fellows are talking too much.
என்ன பேசுற நீ?
சும்மா எனக்கு நானே தனக்கு நானே பேசிட்டேன்.
அது இங்க பேச கூடாது, கீழ் பக்கத்துல போய் பேசு.
என் வீடு அங்கதான், உனக்கு எப்படி தெரியும்?
ஓ, வீடு அங்கதானா? அப்ப இங்க இருந்து போயிரு.
போயா
போயா.
இப்ப 6வது பெரிய சாதி நீங்களா இருக்கிறீங்களாப்பா, நீங்க வேட்பாளரை போடுங்க, 234லுமே நீங்களே ஜெயிச்சு வாங்க. மக்கள் தானே முடிவு எடுக்கணும், மக்கள் தானே ஓட்டு போடணும். அப்ப மக்களே உங்களை நிராகரித்து விட்டார்கள்.
இன்னொரு வாட்டி உன்னை காலேஜ் பக்கம் கட்சி ஆபீஸ் பக்கம் பார்த்தேன், இனிமேட்டு இவன் உன் கையில ஏதாவது நோண்டானே எனக்கு ஒரு வாட்ஸ்அப் அனுப்பு, ஓகே?
ஆண்டாண்டு காலமாக நீங்கள் இழைத்த அநீதி கொடுமையினால அதற்கு எதிராக பெரியாரினுடைய போராட்டத்தின் காரணமாக தமிழ்நாட்டினுடைய மக்களே இந்த பார்ப்பனர்களை நிராகரித்து விட்டார்கள்.
எப்படி இப்ப பஞ்சாயத்துல உங்களை கும்பினாங்களே அந்த மாதிரியா?
அதுக்குள்ள தகவல் வந்துருச்சா?
இந்த தகவல் மட்டும் இல்ல, இன்னொரு தகவலும் வந்துச்சு. புள்ளைங்களா இங்க வாங்க. அப்பாவை யார் யாரெல்லாம் அடிக்கல?
வெங்கடேஷ் அப்பாவும் சுரேஷ் அப்பாவும்.
ஏன்னா சாட்டை தெரியாம இதெல்லாம் பண்ணல. சாட்டை வந்து அவனுங்களுக்கு சொல்லிக்கிறானுங்கல்ல மேடையில, இந்தப்பா அந்தப்பா அந்தப்பான்னு. உண்மையிலுமே அவனுங்களுக்கு எல்லாருக்கும் அப்பா யாருன்னா பாப்பானுங்க தான்.
அன்பு வம்பாயிடும். இனிமே நீ என் வீட்டு பக்கம் வந்த பேச்சு கிடையாது, வீச்சு தான்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.